வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ள ஒரு அற்புதமான பழத்தை பற்றி பார்க்கப் போகிறோம், பப்பாளி. இந்த பழம் ஏன் தினசரி உணவில் சேர்க்க வேண்டும், அதன் முழு நன்மைகள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, சீரான ஜீரணம். பப்பாளியில் உள்ள பப்பைன் என்சைம் நம் ஜீரண சக்தியை மேம்படுத்தி உணவை எளிதாக கடைபிடிக்க உதவுகிறது. இரண்டு, இதய ஆரோக்கியம். இதயத்திற்கு தேவையான நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் இதில் நிறைந்துள்ளன. மூன்று, இரத்த அழுத்த கட்டுப்பாடு. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது. நான்கு, தோல் பாதுகாப்பு. வைட்டமின் ஏ, சி உள்ளதால் சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. ஐந்து, நோய் எதிர்ப்பு சக்தி. நோய்களை எதிர்க்க உதவும் முக்கியமான வைட்டமின்கள் இதில் நிறைந்துள்ளன. ஆறு, கண்களின் பாதுகாப்பு. பீட்டா கரோடின் அதிகம் இருப்பதால் கண்களின் பார்வையை பாதுகாக்கிறது. இப்போது உங்கள் உணவில் பப்பாளியை சேர்த்துக் கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி செல்லுங்கள். இது போன்ற உதவிகரமான வீடியோக்களை தொடர்ந்து பெற வைட்டாமின்ஸ் முன்னூற்று அறுபது அபிஷியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Like, share, subscribe now.